ரொம்ப கீழே தனிவா நல்லா இருக்குது வானவில்.
அதே வானவில்லா இது வேற.
அதேதான் அதேதான். இந்த சைடு கார் வளைஞ்சிச்சுலா,
மரத்திலேயே தெரியுது பாருங்க.
மேல ஒண்ணு ரேஸா ஒண்ணு இருக்குது. ரெண்டு ரெண்டு வானவில், மேல ஒண்ணு கீழே ஒண்ணு.
We're going super close.
இது சாலை ஓரத்தில் உள்ள நீர்வீழ்ச்சி. நம்ம வாகனத்தை விட்டு இறங்கி இதில் போய் குளிக்க முடியாது. ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைல் சேனலுக்கு எங்கள் கூட வாங்க. நம்ம எல்லாரும் இப்போ ஒன்றா சேர்ந்து ருவாபேஹுங்கிற பனிமலைக்கு போகிறோம். பனிமலையில் போகும்போது குளிர் தெரியாமல் இருக்கிறதுக்காக வாடகைக்கு உடுப்பு எடுக்க வந்திருக்கோம். நம்ம உடம்புக்கு பொருத்தமான உடையை எடுத்து போட்டால் தான் நம்ம பனியில் விளையாடும்போது குளிர் தெரியாது. இப்போ மாலை நேரம் ஆனதுனால இதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரூமு வாடகைக்கு எடுத்து தங்க போகிறோம். அங்கிருந்து அதிகாலையிலே நாங்கள் பனிமலைக்கு போக போகிறோம். நீங்கள் எல்லாரும் வாங்க, பனிமலையில் ஜாலியாக விளையாடலாம்.
அவங்க வந்து லூஸாக இருக்கு.
பனியில் நடக்கிற காலணிக்கு இப்போ அளவு எடுக்கிறாங்க. குளிருக்கு உகந்த ஆடைகளையும் காலணிகளையும் வாடகைக்கு எடுத்துகிட்டு நாங்கள் தங்கக்கூடிய வாடகை ரூமுக்கு போக போகிறோம். நாங்கள் வாடகை ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே ஹீட்ரு போட்டிருக்கிறதுனால நல்லா சூடாக இருக்குது.
I don't want to sleep in the house.
Both the nannies, both the nannies can sleep here. Tambi, Appa and me can sleep here.
அங்கே மெத்தை இருக்குமா? அம்மா மெத்தை அங்கே இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம சமையல் பண்ணுறதுக்குள்ள பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு போனால் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். காலையில் மணி ஏழு நாற்பதாவது. ஏன்னா அந்த குளிரில் போகிறதுக்குள்ளே செருப்புலாம் போட்டிருக்கிறதுனால வழுவுது. பேக் பண்ணிகிட்ருக்காங்க. உங்ககிட்ட ஒன்று நான் கேட்கணுமே, இப்போ எங்கே போகிறோம்?
என்ன மம்மி? Ping pong டேபிளுக்கு போகிறோம்.
என்னது
Ping pong table.
Ping pong டேபிளா?
ஆமா.
அப்படின்னா என்னது?
Ping pong விளையாடுறது டேபிள். அங்கே இருக்கு.
அங்கே இருக்குதா?
ஆமா.
ஓகே, நீங்கள் போங்க.
ஆனா அப்பா அப்பா விளையாட வேணாம்.
அப்பா விளையாடுறாங்களா? இல்லை என்னமோ எழுதியிருக்கு. இந்த உங்கள் பின்னால் தான் என்ன இதை இது இதை என்ன எழுதியிருக்கு?
ஸ்மோக் ஸ்மோக் பண்ணணும்.
பண்ணணும்னு போட்டிருக்கா?
ஆமா.
ஆ, அவன் பண்ணாட்டிங்க உட்காரக்கூடாது தெரியுமா?
Huh?
Smoke பண்ணாட்டி உட்காரக்கூடாதா? நீங்கள் சொல்லுங்கள், இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
No mountain.
Snow mountain. குளிருக்கான ஆடை அணிஞ்சதுனால ரோபாட் மாதிரி நடந்து போகிறாரு. இந்த மலை பேர் என்ன? மருமகனே? எல்லாம் கருப்பு மலையாகவே பார்த்தோம். இது வந்து வெள்ளையாக இருக்குது.
ருவாபேஹு.
ருவாபேஹு.
சாலையில் பனி படிஞ்சிருக்கிறதுனால கார் சக்கரம் வந்து வழுக்கும். கார் சக்கரம் சறுக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்காக செயின் அல்லது அதுக்கு ஒரு கவர் வாங்கி போடணும்.
நம்மளாம் உடுத்து இருக்கோம், காடிக்கும் உடுத்தணும்ல.
எங்களுக்கு வந்து செயின் கிடைக்கல, அதனால் ரப்பர் உரம் வாங்கி மறுமையை மாட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம வாகனத்தில் போகணும்னா சக்கரத்துக்கு இதை போட்டால் தான் மேலே போகிறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. இது நம்மளோட பாதுகாப்புக்காக தான். நம்ம சொந்த வாகன டயரில் செயினோ ரப்பர் உரையோ பயன்படுத்தாமல் இருந்தால் இந்த பஸ் எடுத்து தான் நம்ம மேலே போகணும். இதோட கட்டணம் மேலே போயிட்டு நம்ம கீழே வர்றதுக்கு நியூசிலாந்து டாலர் ஒரு நபருக்கு ஐம்பத்தஞ்சு டாலர். இந்த பனிமலைக்கு சென்ற ஆண்டு நாங்கள் வந்திருந்தோம். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஐஸ் இல்லை. அப்போ நாங்கள் வரும்போது கார் டயருக்கு செயினோ ரப்பர் உரையோ போடலை. நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ நம்ம ஸ்டைல் சேனலில் ஓடுது. அதோட லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். சாலையெல்லாம் பார்க்கும்போது நல்லா பனி படர்ந்து இருக்குது. நாங்களும் பனிமலைக்கு வந்துட்டோம்.
இப்போ எங்கே போகிறீங்க செல்லாம்?
அங்க.
சரி வாங்க, தண்ணி கேட்பிடிங்க, வழுவிரோம்.
கார் சுத்துக்கும் பனி படிஞ்சிருக்குது. சென்ற ஆண்டு நாங்கள் வந்திருக்கும் போது இந்த வேலிக்கு அந்த பக்கம் பொதுமக்கள் போகிறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. நாங்களும் போய் விளாண்டோம். என் பேரமாரும் சறுக்கு பலகையில் விளாண்டாங்க. என்னையும் பனியில் வச்சு பனியால் மூடி வச்ச இடமும் இந்த இடம் தான். இப்போ பனி அதிகமாக இருக்கிறதுனால சறுக்கி விளையாடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆ இல்லை, காலில் அப்படியே மாட்டியே இருக்குது.
மாட்டிக்கிட்டு பிரேக் பண்ணிருக்கா பார்த்தீங்களா?
ஆ அப்படியே அப்படியே கம்பளே இருக்கா? ஆ கம்பளே கம்போடே இருக்காங்க.
யா, கீழே.
சின்ன பிள்ளைங்க கூட பாருங்க, அப்படி பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க.
ஆ.
நல்லா கம்போடே அப்படியே வந்துடுது.
யா.
எவ்வளோ குட்டி குட்டி பிள்ளைங்களாம் வராங்க.
ம்.
வாங்க நம்ம போவோம். எங்கேயோ போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. நாங்களும் இவ்வளோ தூரம் ஐஸ் மலை ஏறி வந்திருக்கோம். மூச்சு கொஞ்சம் வாங்குது. ஆ எடுத்துருங்க வேணாம் கையில். இதை உடைக்காம எடுக்கணும்ல தான்.
ஆ, குட் ஜாப்.
கேட்டு கேமரால கேட்டு
ஆ காட்டு காட்டு காட்டுங்க காட்டுங்க. தானாகவே வந்திருக்கு. இந்தாங்க.
அக்ஷல் போகிறான், அக்ஷல் போகிறான். ஆ, ஆரியா எடுத்திருக்கான் கையில்.
ஆ, அக்ஷல் எடுக்கிறான். ஏ ஆ, அக்ஷல் பெருசாக எடுத்துட்டாரு.
ஆ, பெருசாக எடுத்துட்டாரு. பெரியவர் பெருசாக எடுத்தாரு. ஆ, பனி உறைஞ்சிருக்கிறது கொஞ்சம் இளவ ஆரம்பிச்சதுனால அப்படியே வல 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 வலையா இருக்குது, நுர மாதிரி நிற்கிது.
இது ஒரு ஐசிக்கிள், அப்புறம் ஒரு ஐசிக்கிள் ஸ்டிக் பண்ணிட்டு
ஆ,
அப்புறம் டபுளா இருக்கு, டபுள் ஐசிக்கிளா இருக்கு.
டபுளாக இருக்கா?
பனி மலையில் இந்த பகுதியில் வேறு யாருமே இல்லை, எங்கள் குடும்பம் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஆளுக்கு ஒவ்வொரு பகுதியில் ஏறிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஜாக்கெட்டை போட்டு வந்தோம், இப்போ எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டோம். இந்த பனியில் கூட எங்களுக்கு இது வந்து குளிராகவே தெரியல. இந்த பாறையில் என்னமோ ஒன்று இருக்குது பாருங்க, நல்லா குளிராக இருக்குது. பனிக்கு கூட வந்து நின்னா அப்புறம் குளிர் இல்லாமல் இருக்குமா? நான் ஜாக்கெட்டெல்லாம் கழட்டிட்டேன். வெயில நிற்கும் போது அந்த குளிர் தெரியல. நான் இப்போ வந்து இந்த மலையில் பின்னால் இந்த மலை இருக்குல்ல, அது இணலில் நிற்கிறதுனால ரொம்ப குளிராக இருக்குது. முகமெல்லாம் அப்படியே செவந்து போய் இருக்கு குளிர்னால. ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. எல்லாத்துக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ஒரு சமயம் வந்து பாருங்கள். பாருங்கள், வெயிலில் நிற்கும் எப்படி இருக்குது. மலையில் வந்து சூரியன் அப்படியே தெரியுது, மேலே வருது. மூச்சு விட்டாலும் சரி, பேசினாலும் சரி, உடம்புலேருந்து மூச்சு விடும்போது அந்த ஆவி சூடு சூடு நல்லா வெளியே ஆவியாக வருது. ஐஸ் வழுவுது. இதில் எப்படி தான் மலையெல்லாம் ஏறுவாங்கன்னு தெரியலை. நான் ஓரளவுக்கு ஏறி வந்தேன். Stop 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 stop. இவன் கொஞ்சம் புரியுது, கயிறை பிடிச்சி இழுத்து பேலன்ஸ் பண்ணிக்கிறான். நீங்கள் நல்லா பிடிச்சிக்கிங்க, அது மாதிரி தான் போவோம். ஏய் வழி விடு, அங்கிட்ட போகுது அக்கா. இங்கே இந்த சைடு இந்த சைடு கூட போங்க, கூட.
ப்ளஸ் நம்ம போகிறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது பாருங்க.
ஆமாம், ஓகே, பாஸ் பண்ணிட்டீங்க. ஏய் மெதுவா, நல்லா பிடிச்சிக்கா, நல்லா பிடிச்சிக்கா. கயிறு பிடி, கயிறு பிடி, கயிறு பிடி, கயிறு பிடி. கயிறு பிடிக்கவே மாட்டேங்கிறாமா.
ஆ போய் பிரேக்.
Arya, get out of the way. Arya, you need to stay out of the way, pa. I said you found our private spot. <laughs> Oh, yeah.
பனிமலையில் நாங்கள் தனியாக விளாண்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு ஜோடி வந்திருக்காங்க. முத பார்த்த ஜோடி மலைக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறாங்களாம்.
கொஞ்சம் ஏறுமா, இவங்க தவண்டு போகிறாங்க பாரு. மீரா உங்களால் கூட கூட்டு போக முடியாது போலுக்கு. உங்களை பற்றி தான் பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். மீரானா எங்கனாலும் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவான் அப்படின்ட்டு. வெள்ளைக்காரங்க அவங்களால கூட மேலே ஏறி போக முடியல. இருந்தாலும் முயற்சி பண்ணுறாங்க, பண்ணி போயிடுவாங்க.
அக்கா காட்டுவாசி மாதிரி இருக்கு.
பத்து நாளாக நடந்துட்டு இருக்கேன். பத்து நாளாக இந்த பாலைவனத்தில் நடந்துட்டு இருக்கேன்.
ஓ, சாப்பாடு இல்லாமல் பனிப்பாலைவனம்.
It's free for all.
வலிக்கும் தெரியுமா? சின்னதாக எடுத்து போடுங்க.
மூஞ்சிலையா?
ஏ தலையில் பட்டுறாமா, வலிக்க போகுது. எங்களெல்லாம் இப்படியே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா நாங்களாம் மம்மி ஆயிடுவோம். ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு வந்து தோண்டுங்க. யாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா? அக்கா வேணான்னா சொல்லிடுங்க. செச்சா பார்த்தா வருத்தப்படுவாங்க, ஏன் பொண்டாட்டி ஐஸில் போட்டு பொதிச்சிட்டீங்கன்னு, இத்தனை பேர் அப்படின்னு. தூக்க முடியாம மூஞ்சில பட்டுறப்பது.
மீனுக்கு ஐஸ் வைப்பாங்க.
என்னத்துக்கு என்னத்துக்கு?
இருப்பாங்களா?
அந்த மீன் கடையில மீன் பசி அந்த மீனுக்கு வந்து ஐஸ் வைப்பாங்க தெரியுமாமா?
பசை பஞ்சாங்களே, பசை பஞ்சாங்க.
அது ம- அந்த கடையில சும்மா ice.
மீன் கெட்டு போகாமல் இருக்குதுங்க.
You're done ready, eh?
இல்லை சரிம்மா போதுமா, வேணாம் போதும் போதும்.
போதும்னா விட்டுருங்க sir.
கை கொடுங்க கை கொடுங்க கை கொடுங்க.
கை கொடுங்க அப்படியே.
பத்திரமா கொண்டு வந்துட்டோம். ஹாட் பாத்தில் குளிப்பாங்க தெரியுமாம்மா, இது ஐஸ் பாத்தில் குளிச்சுட்டாங்க.
We can do this as ice therapy, eh?
ம்.
நீ கையை உள்ளுக்கு வச்சிருமா, நீ கையை வெளியே எடுத்துருங்க. Okay, Chinnamma, you go lie down next to them lah. Okay, எல்லாரும் சின்ன எல்லாரும் படுத்துக்க. சின்ன நானி நானா பக்கத்துல. Then we'll take a photo. Okay, Arya நீனு போய் படுத்துக்கப்பா.
ஏய், அந்த மாதிரி நிற்க.
Not on top, not on top. Not a good idea, actual move.
Akshal, help Anna, Nana, Nani come up.
கொஞ்சம் அந்த நல்லா இருக்கும், அந்த ஜில்லுன்னு உடம்பு முழுக்க. படுகே படுத்தாச்சு, அப்புறம் என்ன தூங்கிடுங்க, நல்லா இருக்கு, நல்லாயிருக்கும். எவ்வளோதான் ஏசி போட்டு படுத்தாலும் இந்த மாதிரி ஒரு குளிருக்கு நல்லாயிருக்கும், இயற்கையானது. ஆனாலும் சூடாக இருக்குது, வேர்த்து வடிகிற அளவுக்கு சூடு வருது ஜாக்கெட் போட்டோம்னாக்கா.
பெரியவங்கள்லாம் ஐஸ் படுக்கையில் படுத்து ஐஸ் போர்வையை போத்தி நல்லா ஓய்வு எடுத்துகிட்டு எழுந்துட்டோம். இவங்க எல்லாரும் பனி மலை ஏறுறதுக்காக போயிட்டுருக்காங்க.
Okay, boys, come, let time to go, pa.
நாங்களும் இந்த இடத்த விட்டு அப்படியே இறங்கி வெளியாக போகிறோம். கீழே வந்து விளாண்டுட்டு நிற்கிறாங்க. இன்னும் கீழே வரைக்கும் நாங்கள் போனோம். பனியில் கால் எடுத்து வைக்கும்போது அப்படியே வழுவுது. இந்த பக்கம் பள்ளம், ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. இதுலேயே ப வர்றவங்க போகிறவங்களுக்கு வந்து அது வந்து ஈஸியாக இருக்குது. சரிவாக இருக்கா, பார்த்து பார்த்து போக வேண்டியிருக்கா. இந்த இடம் கேபிள் கார் இடத்துக்கு வர்றோம். இன்னும் இவ்வளோ பள்ளத்துக்கு நாங்கள் இறங்கணும்.
நாங்கள் அதிக நேரம் பனியில் விளையாண்டதுனால ரொம்ப பசியாக இருக்குது. இப்போ சாப்பாட்டு கடையை நோக்கி போயிட்டுருக்குறோம். சாப்பாட்டு கடை ஐஸ் மலை உச்சியில் இருக்கிறதுனால நாங்கள் கேபிள் காரில் தான் பயணம் செய்யணும். அதை நீங்கள் மறக்காமல் அடுத்த வீடியோவில் பாருங்கள். நம்ம ஸ்டைல் வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.
ஓகே.
Come, let's go.
ஆமாம்.
Okay, let's go on the gondola, pa. Go the
<laughs>